கோவையை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கு சார்?
98 99 போலரைசேஷனை மோடி தெளிவாக உணர்றாரு. அதிமுக மிஞ்சுறது ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை அண்ணாமலைக்கு.
எஸ்பி வேலுமணியோட பெரிய மூவ்மெண்ட் இருக்கு.
பெரிய ஆர்கனைசர், செந்தில் பாலாஜிக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டுக்குள்ளே பெரிய ஆர்கனைசர் நிரூபித்தவர்.
ராமநாதபுரத்தை சார்,
அதிகார பலம் திமுகவுக்கு எல்லா இடத்துலையுமே ப்ளஸ். ஓபிஎஸ் வந்து அவர் சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்தவர். அவரை எடப்பாடிக்கு அவருக்கு செய்தது அநீதிங்கிற உணர்வு எல்லா ஜாதி மக்கள் மத்தியிலும் இருக்குது. ஸோ இதை அவர் சேனலைஸ் பண்ணி
சென்னைனாலே திமுக கோட்டை இருக்கு, அங்கே சேலஞ்ச் பண்ணி இவங்க தமிழிசை நிற்கிறாங்க, அது இவங்க வாய்ப்பு இருக்காங்க.
தமிழிசைக்கு கட்சி ஸ்ட்ரென்த் தவிர மற்றபடி வன்னியர்கள் தென் சென்னையில் ப்ரூடு ஓட்டு கிடையாது.
விருதுநகர்ல வந்து ஒரு ராதிகா நிற்கிறாங்க, அதே போல் வந்து விஜய் பிரபாகரன் நிற்கிறாரு, அது ஒரு முக்கியமான கேண்டிடேட். அந்த பக்கம் வந்து மாணிக்கம் தாகூர் இருக்கிறாரு.
ராதிகாவுக்கு வந்து ப்ரூடு ஓட்டு bjpக்கு பெருசாக இல்லை, கூட்டணி பலம் பாமகவும் இல்லை. ஸோ சரத்குமார் ராதிகா அவங்களோட இதில் தான் அதை கொண்டு போகணும். மாணிக் தாகூருக்கு மதிமுக பலம் பெரிய பலம். மதிமுக தன் பலத்தை அங்கே மாணிக் தாகூருக்காக நிரூபிக்க தான் நிற்பாங்க.
நீலகிரி வந்து இணையமைச்சர் வந்து எல்முருகன் நிற்கிறாரு, ஆ ராசா அந்த பக்கம் இருக்கிறாங்க. ஒரு பெரிய டஃப் காம்படிஷன் ரெண்டு பேரும்.
அராசா கேசன் எட்ஜி அவர் பெரிய ஆர்கனைசர், பெரிய கெப்பாசிட்டி உள்ள ஆள். அவங்களுக்கு ஒரு ஓட்டு தானே இருக்கு. ஏன்னா அவங்க ஒரு ஓட்டு ஸ்டாலினுக்கு, ஒரு ஓட்டு சீமானுக்கு, ஒரு ஓட்டு எடப்பாடிக்கு போட்ட முடியுமா? பல இடங்களை அதிமுகவை தங்களோட பின்னுக்கு தள்ளி பாஜக வாக்கு வங்கியை நிரூபிச்சாதான் பாஜகவுக்கு 2026
விண்ணெஸ்எஸ் இது விண்ணெஸ்எஸ் காங்கேயம் முத்துவின் விண்ணெஸ்எஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் 1.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
இப்போ பாஜக சார்பில் இருக்கக்கூடிய முக்கிய வேட்பாளர்களில் அடுத்த கட்டத்தை நோக்கி யார் நகரப்போன்னு நினைக்கிறேன்? இப்போ அண்ணாமலை கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு அப்படின்னா ஒரு பெரிய, இப்போ தென் சென்னையில் வந்து இவங்க தமிழிசை நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பெரிய அப்பீலிங்கான ஒரு மாஸ் இருக்க, வெறும் முகத்தை மட்டும் வச்சுட்டு ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா?
பொன் ராதாகிருஷ்ணன் ட்ரெடிஷ்னல் பாஜக நிற்கிறாரு. ஐயா தாணுலிங்க நாடார் இந்து முன்னணியில் இந்துக்களுக்காக மக்கள் தலைவர் எம்ஜிஆர்கிட்டே சவால் விட்டு உருவாக்குன 84ல் உருவாக்குன ஒரு வாக்கு வங்கி. மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பெருந்தன்மையாட்டு ஒரு முன்னாள் எம்பி என்னிடம் நேருக்கு நேர் சவால் விட்டார்னு சட்டசபையில் பதிவு பண்ணாருன்னா ஐயா தாணுலிங்க நாடார்கிட்ட நியாயம் இருந்துங்கிறத பெருந்தன்மையோட மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அதை உணர்ந்து அதை பதிவு பண்ணார். மக்கள் திலகம் எம்ஜிஆரை நன்றியோடு அதை பாராட்டணும் என்றைக்குமே. தென் அந்த வாக்கு வங்கி அப்படியே டெவலப் ஆகி ஒரு 20-30% வாக்கு வந்து அப்படியே இருக்குது. ஒரு பேஸ் உள்ள இடம். அது வந்து எம்ஆர் காந்தி அண்ணன் கையில் வர வேண்டியது சந்தர்ப்பம் காரணமாட்டு பொன் ராதாகிருஷ்ணன் கையில் போயிட்டு, காந்தி அண்ணன் தான் அன்னைக்கு நின்னார், அவர் கையில் வரணும். அது பொன் ராதாகிருஷ்ணன் கையில் போயிட்டு ப்ளஸ்ஸும் மைனஸும் பொன் ராதாகிருஷ்ணன் தான் அங்கே இருக்கிறாரு. ஒரு புது கேண்டிடேட்டை போடலாம்ங்கிற ஒரு எண்ண ஓட்டம் மக்கள் மத்தியில் இருந்தது. இவர் தர்மராஜி, ஐயப்பன் போன்றவங்கெல்லாம் பேனலில் வந்திருந்தாங்க. பட் கட்சி வந்து இவர் ப்ளஸ்ஸும் மைனஸும் இருக்கிறாரு, இருக்கிற ரெண்டு தடவை அமைச்சராக இருந்தார்.
ஏற்கனவே நான் முன்ன அமைச்சராக இருந்தவர்.
ஒரு பெரிய அசீவிங் பர்சன், ஒரு பிரமுகர், கட்சிக்குள்ளே இவருக்கு தான் நிறைய ஆதரவு வளையம் இருக்குன்னு அவருக்கே கொடுத்துருக்காங்க. கூட்டணி பலம் இல்லைனாலும் கூட அவர் சில பாலம் இந்த மாதிரிப்பட்ட சில சேவைகள் செய்திருக்கிறதையும் மக்கள் உணர்றாங்க. எனக்கு அவர்கிட்ட தனிப்பட்ட விரோதங்கள் உண்டு. அது நான் வெளிப்படையாக சொல்லுவேன். நான் ராமகோபாலன் ஐயார்கிட்ட தாணுலிங்க நாடாரோட ரெப்ரசன்டேட்டிவாக உட்கார்ந்திருந்த விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணும்போது அவர் கை கட்டிட்டு நிற்பார். ராமகோபாலன் ஐயரோட ஒரு ராமகோபாலன் ஜியோட ஒரு சிஷியர், ஹீக்கு ஒபேஸ்கான் கமாண்டுங்கிற லெவலில் அவர் இருக்கிறாரு. அந்த அந்த மாவட்ட பாஜகனா அவர் தாங்கிறது வந்து வெளிப்பட உண்மை. பட் அவருக்கு வெற்றி வாய்ப்புங்கிறது எதிர்ப்பு ஓட்டுக்கள். பசலியான் அவர் மீனவ சமுதாயத்திலிருந்து வர்றாரு, மீனவர்களுக்காக பாடுபட்டவர். அவர் எந்த அளவுக்கு மீனவர் வாக்குகளை பிரிக்கிறாருங்கிறதும் நாம் தமிழர் வாக்கு வங்கி எவ்வளோ பிரிக்கிறாருங்கிறதையும் வச்சு அவருக்கு வெற்றி வாய்ப்புகள் அமையலாம். ஒரு 30% வாக்குக்கு மேலே அவர் கண்டிப்பாக எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ட்ரெடிஷ்னல் bjp வாக்கு வங்கி அங்கே இருக்குது. அதை இவர் சில ஸ்ட்ராட்டஜிகள் மூலமாக மற்ற கட்சிகள் அதை குறைக்க பார்க்கலாம். அவங்க அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்த மாதிரி தெரியல. எனிவே 30 ப்ளஸ்ங்கிற லெவலில் அவருக்கு வாக்கு வலிமை இருக்குது. அதுக்கு மேலே அவர் உழைப்பு, அவருக்கு சிம்பதி கார்டு எல்லாம் வச்சு எவ்வளோ எடுக்கிறாருன்னு தெரியல. ஒரு
இந்த புஷ் அண்ட் புல் ஃபேக்டர்ஸ் வந்து என்ன பண்ண போகுதுன்னு தெரியல.
தெரியல. இப்போ பல இதுகள் இருக்குது. திமுக அணியும் அங்கே ஆளுங்கட்சி அதிகார பலம். மகேஷ் வந்து கிழக்கு மாவட்டத்தில் பாஜக செல்வாக்கான இடம். அங்கே தன்னை நிரூபிக்கிறதுக்கு வந்து மேயர் மகேஷ் இந்த நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். பாஜகவுக்குள்ள இந்த நாடார்களை உடைக்கிறதுக்கு அவரும் கடுமையாக உழைப்பார். மேற்கு மாவட்டத்தில் கிறிஸ்டின்ஸ் ஓட்டு, அது மனோ தங்கராஜ் இல்லை, சார்ல்ஸ் இருந்தாலும் வரும், ஆண்டனி இருந்தாலும் வரும், பீட்டர் இருந்தாலும் வரும், ஜேம்ஸ் இருந்தாலும் வரும், அது வரும்.
பிரின்ஸ் இருந்தால்
என்றாலும் மனோ தங்கராஜ் வந்து தன்னை நிலைநாட்டதுக்கு அவர் அந்த உழைப்பை காட்டுவார். இது வந்து காங்கிரஸ் கேண்டிடேட்டுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது.
கன்னியாகுமரி போல்
காங்கிரஸ் கேண்டிடேட் இந்து நாடார் வகுப்பை சேர்ந்தவர், காமராஜ் இமேஜை தெளிவாக ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய ஹெச் வசந்தகுமாரோட மகன். இந்து நாடார்களில் சிவாஜி ரசிகர்கள் உண்டு, அவங்களும் ஒரு விஜய் வசந்துக்கு ஆதரவாக அனுப்பாங்க. ஸோ அங்கேருந்தும் கொஞ்சம் ஓட்டை அவரால் உடைக்க முடியும்.
போலரைஸ் ஆக வாய்ப்பு.
இதுதான் கன்னியாகுமரியில் நிலைமை. எதிர்ப்பு வாக்குகள் பிரிகிறதுல பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு ஒருவேளை வரலாம்.
கோவையை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்குது சார்?
கோவை பொறுத்தவரை bjp கேண்டிடேட்டாட்டு அண்ணாமலை நிற்கணும்னு மோடி சொன்னாருன்னா 98, 99 போலரைசேஷனை மோடி தெளிவாக உணர்றாரு. தமிழ்நாடு பொலிட்டிக்ஸ்லேயே மைக்ரோவா அந்த விஷயங்களை அண்ணாமலை தெள்ள தெளிவாக உணர்றாரு. அதனால தான் அண்ணாமலையை மோடி நிற்க சொல்லியிருக்கிறாரு. ஸோ 2014ஆம் ஆண்டு அதிமுக இல்லாமலே அதிக ஓட்டுகளை சிபி ராதாகிருஷ்ணன் எடுத்தார். அதிமுக இருக்கும்போது குறைவான ஓட்டு தான் எடுத்தார்.
2 தடவை எடுத்துருந்தார்.
ஜெயலலிதா அம்மையார் 2004 நீலகிரியும் கோயம்புத்தூரையும் கன்னியாகுமரியும் பாஜகவுக்கு கொடுத்துட்டாருன்னா அவங்க அதிமுக அங்கே மோதினா அன்னைக்குள்ள சூழ்நிலையில் திமுக மெகா கூட்டணிக்கு எதிராக மூணாவது தான் போக முடியும்னு அன்னைக்கே கூட்டணி வச்சு கொடுத்துட்டாங்க. edapadi palaniswamy அதை செய்ய தவறிட்டார். காரணம் 10 சீட்டை பாஜக கொடுத்தா நஷ்டம்னு நினைக்கிறாரு. 5 சீட்டுன்னா அது பிரச்சனை இல்லைன்னு அவர் நினைச்சிருக்கலாம். ஸோ அதிமுக மிஞ்சுறது ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை. அண்ணாமலைக்கு மிஞ்சிருவார், ஜெயலலிதாவே மிஞ்சிருவாங்கன்னு நினைச்சாங்க. இப்போ ஒரு போலரைசேஷன் வரும் தான் அங்கே எதிர்பார்ப்பு.
எஸ்பி வேலுமணியோட பெரிய அளவுக்கு மூவ்மெண்ட் இருக்கு.
பெரிய ஆர்கனைசர் செந்தில் பாலாஜிக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டுக்குள்ளே பெரிய ஆர்கனைசர்னு நிரூபித்த ஒரு வேலுமணி தான். செந்தில் பாலாஜி நம்பர் 1 ஆர்கனைசர்னா வேலுமணி நம்பர் 2 தான். அது
ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்களே நிற்கிறாங்க எல்லாத்துலையும். அப்போ எப்படி அது ஓட்டு போல
அதிமுக சார்பாக சிங்கை ராமச்சந்திரன் ஒரு நாயுடு விட்டுருக்காங்க.
நாயுடு.
அது எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் வெள்ளாள கவுண்டர் மோடி தலைமைக்காக கன்சால்டேட் ஆகி அண்ணாமலை மோடிக்கு ஒரு வேல்யூ அடிஷன் அண்ணாமலை வெற்றி பெற்றக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாயுடு கேண்டிடேட் அங்கே கொண்டு போட்டிருக்காங்க. அது திமுக ஜெயித்தாலும் பரவாயில்ல, அண்ணாமலை ஜெயித்தரக்கூடாங்கிறது தான் அதிமுகவோட இது.
கணபதி ராஜ்குமாரும் அது கொங்கு வேளாண் சமூகத்தை சார்ந்தவர் தான். அண்ணாமலைக்கும் அதே பிரச்சனை இருக்குது. அப்போ இது வந்து இப்போ கோமா தேக்கவும் திமுக சைடில் இருக்கும்போது அப்போ அவங்க வந்து திமுக சாதகமான ஓட்டுகள் தான் இருக்கும். செந்தில் பாலாஜி தான் அவர் நிற்க சொன்னதாக ஒரு தகவல் வருது.
கணபதி ராஜ்குமார் அது பவர்ஃபுல் கேண்டிடேட் தான். Senthil Balaji team very powerful team தான், அதை நான் மறுக்க வரல. வேலுமணி டீமும் சரியான டீம் தான். பட் போலரைசேஷன் வரும்போது செந்தில் பாலாஜி தரப்புக்கு திமுகவுக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சல்டேஷன் வருது இல்லையா? போலரைசேஷன் வரும்போது அதுதானே அங்கே ப்ளஸ் ஆகுது. போலரைசேஷன் தானே ப்ளஸ் ஆகுது. அடுத்தால ஈஸ்வர அண்ணனுக்கு ஒர்க்கும் இங்கே தெளிவாக இருக்கும்.
ம்.
அது இங்கே கேண்டிடேட் வந்து நாயுடு கேண்டிடேட் அதிமுகலன்னு சொல்லும்போது பாஜகவுக்கு எதிராட்டும் ஈஸ்வர அண்ணன் வந்து அவர் ஏன்டா அன்னைக்கே கேட்கும்போது அண்ணன் எப்படிண்ணே நான் சப்போர்ட் பண்ணும்போது அதிக ஓட்டு எடுத்து எடப்பாடி சப்போர்ட் பண்ணும்போது குறைஞ்ச ஓட்டு இருக்குது, அதை ஏன் நீங்கள் பதிவு பண்ணலன்னு உரிமையோடு கேட்டார். அந்த உரிமை அவருக்கு இருக்குது. அவரோட உழைப்பும் திமுக அணிக்கு பலத்தை கொடுக்கும்.
ஓகே. இது வந்து இப்போ அண்ணாமலைக்குடைய அந்த ஒரு ஒரு ஃபேஸு, அவர் அந்த ஏற்கனவே மோடி ஒரு ரோட் ஷோக்காக அவர் ஏற்கனவே அங்கே முன்னாடி இருந்து சர்க்குலேஷன் அவர் போய் வேலை செஞ்சது, இது வந்து அவருக்கு ஒரு பலமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதுதான் போலரைசேஷனில் ஏறி வரலாம் அண்ணாமலை, அது வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக திமுகவும் அண்ணா திமுகவும் சேர்ந்துக்கிட்டே அவ்வளோ வேலையும் செய்வாங்கங்கிறதான் யதார்த்த உண்மை. ஸோ ஒரு வாக்கு வலிமையோட கன்னியாகுமரி இருக்குது. போலரைசேஷனில் Annamalai powerful candidate, young candidate எழும்பி வரலாங்கிற சூழ்நிலையில் கோயம்புத்தூர் நிற்குது.
ராமநாதபுரத்தை சார்?
ராமநாதபுரம் ஒரு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக தான் நான் அதை பார்க்குறேன். அது தாமரைக்கனி ஜெயித்தது மாதிரி, பெல்ட் வெங்கடாச்சலம் ஜெயித்த மாதிரி, இவர் அண்ணன் செம்மலை ஜெயித்தது மாதிரி, வாலாஜா அசேன் ஜெயித்த மாதிரி இந்த ஊரில் இவர் தான் அதிமுகங்கிற அடிப்படையிலையும் ஓபிஎஸ் இந்துத்துவா ஓட்டுகளும் அங்கே இருக்குது.
ஓ, ஓபிஎஸ் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
ரெண்டாவது முறை முஸ்லீம் லீக் கேண்டிடேட் நிற்கிறதும் ஓபிஎஸ்க்கு ஒரு ப்ளஸ்ஸு. ஸோ அதுவும் ஒரு நட்சத்திர கேண்டிடேட் தான். பட் எல்லா தொகுதியிலுமே அதிகார
ம்.
பலம் திமுகவுக்கு எல்லா இடத்துலையுமே ப்ளஸ்ஸு. இதை நாம கூட்டணி கட்சிகள் பலம் இருக்குது, கூடுதலாக அதிகார பலம் அவங்களுக்கு ப்ளஸ்.
கூட்டணி கட்சியோட பலம் இருக்கு.
இதை நான் மறைச்சிட்டு பேச விரும்பல. என்டிஏ இதுகளில் பன்னீர் நம்பர் 1 இருக்கிறாரு. அடுத்த தொகுதிகளாட்டு கோயம்புத்தூர் இவங்க anbumani ராமதாஸ், ஏசி சண்முகம், இவர் கன்னியாகுமரி பொன் ராதாகிருஷ்ணன், தினகரன் போன்றவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இதில் வந்து பெரிய அளவில் ஓபிஎஸ் வந்து அவர் சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்தவர். அவரை எடப்பாடிக்கு அவருக்கு செய்தது அநீதிங்கிற உணர்வு எல்லா ஜாதி மக்கள் மத்தியிலும் இருக்குது. ஸோ இதை அவர் சேனலைஸ் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்து ஒரு சாதனை படைக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு உண்டு.
நவாஸ்கனியை விட இவர் வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க.
நவாஸ்கனிக்கும் இவருக்கும் கடுமையான போட்டி இருக்கும்னு நான் கருதுறேன்.
ஓகே. இப்போ வந்து ராமநாதபுரம் தொகுதி இப்படி இருக்குன்னு, அதே போல் வந்து இங்கே தென் சென்னையில் இருக்கக்கூடியது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? தென் சென்னை யூஸ்வலாக சென்னைனாலே திமுகவுடைய கோட்டை இருக்குது. அங்கே சேலஞ்ச் பண்ணி இவங்க தமிழிசை நிற்கிறாங்க. அது உங்க வாய்ப்பு இருக்கா அவங்களுக்கு?
தமிழிசைக்கு கட்சி ஸ்ட்ரென்த்து தவிர மற்றபடி வன்னியர்கள் தென் சென்னையில் ப்ரூவ்டு ஓட்டு கிடையாது. வன்னியர்கள் இருக்கிறாங்க, பட் அவங்க கடுமையான உழைப்பாளி, ஒரு வாக்கு வங்கியை காட்டுவாங்க. இங்கே வந்து தமிழச்சி தங்கபாண்டியன் ஈஸியாக ஜெயிக்கக்குள்ள வாய்ப்பு இருக்கதான் நான் கருதுறேன். ரெண்டாவது இடம் தமிழிசை வந்து ஜெயவர்தன் வராமல் பண்ணிட்டாங்கன்னா அது பெரிய சாதனை. டெல்லி பாஜக அதை மதிக்கும். அதிமுக மூணாவது தள்ளிட்டாங்கன்னா டெல்லி பாஜக அதை மதிக்கும். அண்ணாமலைக்கும் அதுதான்.
விருதுநகர் சார், விருதுநகரில் வந்து ஒரு ராதிகா நிற்கிறாங்க. அதே போல் வந்து விஜய் பிரபாகரன் நிற்கிறாரு. அது ஒரு முக்கியமான கேண்டிடேட். அந்த பக்கம் வந்து மாணிக்கம் தாகூர் இருக்கிறாரு.
மாணிக்கம் தாகூர் அலையன்ஸ் வலிமை இருக்குது, கே சார் இருக்கிறாப்புல, அவரோட ஒர்க் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த லெவலில் ராதிகாவுக்கு வந்து ப்ரூவ்டு ஓட்டு bjpக்கு பெருசாக இல்லை, கூட்டணி பலம் பாமகவும் இல்லை. ஸோ சரத்குமார் ராதிகா அவங்களோட இதில் தான் அதை கொண்டு தூக்கி கொண்டு போனோம். இவர் ஒர்க் பண்ணி வச்சுருந்தார். யார்? சி ராம சீனிவாசன்.
ராமச்சந்திரன் பேராசிரியர்.
இப்போ மதுரையில் இருக்கிறவர் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருந்தார். தேவேந்திர குல வேளாளர் இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் ஒர்க் பண்ணி வச்சுருந்தார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு தன்மைக்குள்ளே தான் அவங்களுக்கு வாக்கு வலிமை வருதே தவிர ஸ்ட்ரக்சரல் பேஸு ஓட்டு இந்த அணிக்கு ஜாஸ்தி இருக்குன்னு சொன்னால் தருமபுரியில் இருக்குது, கன்னியாகுமரியில் இருக்குது.
ம்.
ப்ரூவ்டு ஓட் பேங்க் இந்த கட்சிக்கு இருக்குதுன்னா ரெட்டை இலக்கத்தில் தருமபுரியில் இருக்குது, கன்னியாகுமரியில் இருக்குது. இந்த ரெண்டும் தான் அதிக வாக்கு பலம் உள்ள இடங்கள் பாஜக அணிக்கு, என்டிஏக்கு.
பாஜகவுக்கு. ம்.
இது பெரிய வாக்கு பலம் உள்ள இடம் இல்லை. பட் ராதிகாவுக்கு உள்ள லீடர்ஷிப்பு, அவங்களுக்கு உள்ள சித்தி சீரியலில் வந்தவங்க, பெரிய ஹீரோயினாக இருந்தவங்க, அந்த இடத்துல பாமர மக்கள் ஓட்டுக்களை ஓரளவு கவரலாம்.
மொபிலைஸ் பண்ண முடியும். பட்டு மாணிக்கம் தாகூருக்கான ஒரு பெரிய பேக்கப் இருக்கு இல்லையா சார்? அதுக்கு
மாணிக்கம் தாகூருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகங்கிறது நான் மறுக்கலையே. அவர் பெரிய காங்கிரஸ் குடும்பத்தை சேர்ந்தவர், மாணிக்கம்பலம் குடும்பம்னு நினைக்கிறேன். தொடர்ந்து அங்கே இருக்கிறாரு. டெல்லியிலே நல்ல கான்டாக்ட் உள்ளவர், பணமும் செலவழிக்க முடியும்.
திமுக கூட்டணி பலமும் இருக்குது அங்கே. மதிமுக பலம் மாணிக் தாகூருக்கு, மதிமுக பலம் பெரிய பலம். மதிமுக தன் பலத்தை அங்கே மாணிக் தாகூருக்காக நிரூபிக்க தான் நிற்பாங்க. ராதிகா பின்னாடியோ விஜயபிரபாகரன் பின்னாடியோ அந்த வாக்குகள் போகிறது அவங்களோட கிரெடிபிலிட்டியை பாதிக்கும். ஸோ மதிமுக வைகோவோட உழைப்பு அங்கே மாணிக் தாகூருக்கு பெரிய அளவில் இருக்கும். ஸோ மாணிக் தாகூர் கேஸ் அண்ட் எட்ஜின்னு தான் நான் கருதுகிறேன்.
நீலகிரி வந்து இணையமைச்சர் வந்து எல்முருகன் நிற்கிறாரு. ஆ ராசா இந்த பக்கம் இருக்கிறாங்க. ஒரு பெரிய டஃப் காம்படிஷன் ரெண்டு பேரும்.
அராசா கேஸ் அண்ட் எட்ஜி, அவர் பெரிய ஆர்கனைசர், பெரிய கெப்பாசிட்டி உள்ள ஆள், அவருக்கு எட்ஜி இருக்குங்கிறதுல மாற்றம் இல்லை. எல்முருகன் அதிமுகவை தாண்டிட்டாருன்னா கிரெடிட்,
ஸோ இப்போ பாஜக வேட்பாளர் வந்து செகண்ட் பொசிஷனுக்கு வந்தால் ஒரு
அண்ணாமலை அதிமுக தாண்டிட்டாருன்னா கிரெடிட்டு. இதுதான் பாஜக. ராதிகா அதிமுக தாண்டி போயிட்டு அதிமுக கூட்டணி தாண்டிட்டு போனாங்கன்னா கிரெடிட்டு. சார் நம்ம யதார்த்தத்தை பார்க்கணுங்க. அவங்க வெற்றி பெற்ற அணி, கமல்ஹாசன் சேர்ந்திருக்காரு, அதிகார பலம் இருக்குது. இது தோத்த அணி பிளவுபட்டிருக்கு. பாஜக மைனஸ்ன்னு எடப்பாடி தூக்கி எறிஞ்சிட்டு போறாரு. அப்போ பாஜக காரங்க கிறிஸ்தவ முஸ்லீம் தான் ஓட்டு இருக்கா, வெள்ளாள கவுண்டருக்கு ஓட்டு இல்லையா, கிறிஸ்தவ முஸ்லீம் தான் ஓட்டு இருக்கா, நாயுடுகளுக்கு ஓட்டு இல்லையா?
18% இருக்குல்ல சார் அவங்க
எஸ், மறுக்க வரல. அவங்களுக்கு ஒரு ஓட்டு தானே இருக்கு. ஏன்னா அவங்க ஒரு ஓட்டு ஸ்டாலினுக்கு, ஒரு ஓட்டு சீமானுக்கு, ஒரு ஓட்டு எடப்பாடிக்கு போட்டுற முடியுமா? அதான் இந்த இடத்துக்குள்ள இதை வந்து உடைச்சி இந்துக்களுக்கும் ஓட்டு இருக்குன்னு பல இடங்களை அதிமுகவை தங்களோட பின்னுக்கு தள்ளி பாஜக வாக்கு வங்கியை நிரூபிச்சாதான் பாஜகவுக்கு 2026 ஒரு சீரியஸ் பிளேயராக இருக்க முடியும். இருப்பாங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ணாமலை அதை காட்டுவார். இவர் காட்டிட்டார். யார்? பொன்னார் வந்து அதை காட்டிட்டார். அவர் Approved vote bank இருக்குது.
Approved vote bank.
முருகன் காட்டணும், இவங்க சௌமியா anbumani காட்டிடுவாங்க. இப்படி பல இடங்கள்ல அது காட்டப்படும் போது தான் தருமபுரியில் அந்த கொங்கு வேளாளர் ஓட்டு எந்த திசையில் போகுதோ அதை வச்சு அவங்களோட வெற்றி வாய்ப்பே இருக்குது.
ஸோ தருமபுரியில் ஒரு எட்ஜ் இருக்குது அவங்களுக்கு. சார் இப்போ தென்காசி தொகுதி 3 பேருமே ஒரு மிக மிக முக்கியமான ஒரு வேட்பாளர்கள் இருக்காங்க. இப்போ வந்து திமுக சார்பாக ராணின்னு சொல்லி ஒரு மருத்துவரை நிற்பாட்டியிருக்காங்க. அதே போல் வந்து இந்த பக்கம் ஜான் பாண்டியன், அந்த பக்கம் கிருஷ்ணசாமி. எப்படி இருக்கு இப்போ இசை மதிவாணன்?
தம்பி இசை மதிவாணன் எனக்குள்ள பாசமான ஒரு தம்பி, நாம் தமிழர் நிற்கிறாரு.
நாம் தமிழர்.
ரொம்ப ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் ஜான் பாண்டியனையோ கிருஷ்ணசாமியோ ஒரு வேளையில தாண்டிட்டாருன்னா ஊடகங்கள்லாம் என்ன சொல்லுவீங்க? நாளைக்கு தப்பு பண்ணிட்டுன்னு சொல்லுவீங்களா?
அதுதான் உங்ககிட்ட கேட்குறேன் சார்.
இல்லை, நான் ஸ்டாண்ட் அலோனா நின்று பேசுறேன்ல. தம்பி இசை மதிவாணன் கணிசமான வாக்கெடுப்பாப்புல. என்ன வாக்குங்கிறது நம்ம பார்ப்போம். அவரை விட்டுக்கிட்டு இசை மதிவாணனை விட்டுக்கிட்டு மும்முனை போட்டின்னு பேசுறது நியாயமில்லைன்னு நினைக்கிறேன். ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு தம்பி, திறமையான பேச்சாளர், அவரும் களத்துக்குள்ள நிற்கிறாரு, எல்லா சமூகங்களையும் அரவணைச்சு போறாரு. ஸோ அவரும் ஒரு சீரியஸ் பிளேயராக தான் தென்காசியில் நிற்கிறாருங்கிறது என்னுடைய கருத்து. கிருஷ்ணகிரியில் வீரப்பனுக்கு மகளை ஒதுக்கிட்டு பேச முடியுமா?
நிப்பாட்டிருக்கு.
அவங்க தமிழ் கேண்டிடேட்டாக நிற்கிறாங்க, 1 இயர் கேண்டிடேட்டாக அவங்க நிற்கிறாங்க. மற்றவங்கெல்லாம் நான் தமிழ்ஸ் நான் 1 இயர்ஸுங்கிற ஒரு சூழ்நிலையில் அவங்கள ஒதுக்கிட்டு பேச முடியாது இல்லையா? அதே மாதிரி மயிலாடுதுறையில் காளியம்மாளை ஒதுக்கிட்டு பேச முடியுமா? ஹிமாயூனை தஞ்சாவூரில் ஒதுக்கிட்டு பேச முடியுமா? ஜல்லிக்கட்டு ராஜேஷை திருச்சியில் ஒதுக்கிட்டு பேச முடியுமா? இப்படி அதே மாதிரி களஞ்சியம் விழுப்புரத்தில் அவரை ஒதுக்கிட்டு பேச முடியுமா? ஸோ 4 முனைங்கிறத சொல்றதுல ஒன்றும் ஆயிரம் போகிறதில்ல. 40 தொகுதியில் அவங்க <laughs> 40 தொகுதியில் தனிச்சு நிற்கிறாங்க.
சரி, 4 முனை போட்டியில் போய்
ஒரு காசு கொடுக்காம களத்துக்குள்ள நிற்கிறாங்க, படித்தவங்கள வேட்பாளராக நிறுத்துறாங்க. அவங்களுக்கும் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கறதுல எந்த தப்பும் இல்லைன்னு நான் கருதுறேன். ஓகே, நீங்க கேட்க வந்ததுக்கு வர்றேன். திமுக அணி அங்கே ஜெயிக்கும்.
ராணி மருத்துவர்.
ராணி அவங்க ட்ரெடிஷ்னல் டிஎம்கே பாலிசிக்குள்ள நிற்கிறாங்க. திராவிட இயக்கம் தேவேந்திர குல வேளாளர்கள் வளர்ச்சிக்கு பாடுபட்ட ஒரு இயக்கங்கிறதுல அவங்க வராங்க. அந்த ட்ரெடிஷ்னல் ஓட்டில் வராங்க. KK sir அண்ணனோட உழைப்பு பெருசாக இருக்கும். அவர் பிறமொழி தெலுங்கு தாய்மொழி மக்கள் ஓட்டுகளை KK sir தன்னோட பலத்தால் க்ளீனாக கன்சால்டேட் பண்ண முடியும். மதிமுக கூட்டணி அவங்களுக்கு இருக்குது. காங்கிரஸ் கூட்டணியில் உள்ள கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்ஸ் இருக்குது. ஸோ அதிகார பலம் கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்டு, பிறமொழி பேசக்கூடிய மக்கள் ஓட்டு, இவங்களுக்குள்ள ட்ரெடிஷ்னல் தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு. அவங்க
இல்லை, ஜான் பாண்டியனுக்கும் இப்போ மற்றவங்களுடைய ஓட்டெல்லாம் இருக்கு சார். அது வந்து இப்போ அவங்க சமூகத்தை தாண்டி அவருக்கு மற்றவங்களுடைய ஓட்டும் வந்து ஏற்கனவே இருக்கு. ஆனால் அவர் வெற்றி பெறலைன்னா கூட
ஜான் பாண்டியன் அவங்க அப்பா பெஞ்சமின் எனக்கு நல்ல தொடர்புள்ளவர். ஜான் பாண்டியன் எனக்கு மிகுந்த பாசத்திற்குரிய நண்பர். அவர் பொன்னம்மாள்புரத்தில் அவரை வீட்டில் நான் பார்க்குறது உண்டு, மணிக்கணக்கில் பேசியிருக்கோம். அவர் மேலே எனக்கு பிரியம் உண்டு. அவரை பற்றி இன்றைக்கி ஏதோ ஒரு கோயம்புத்தூரில் ஒரு இதை பேசியிருக்காங்க. இதுக்கு எல்லா காலத்துலையும் அவர் ஜெயலலிதா கூட இருக்கும்போதெல்லாம் தெரியாதது. இப்போ அண்ணாமலைக்கு எதிராக வன்மத்திலையும் கால் பண்ணிச்சுன்னா அதை பற்றி பேசலாமா? அப்போ ஜெயலலிதா கூட தான் முன்னாடி கூட்டணி இருந்தாங்களே, அப்போ ஜெயலலிதா கூட இருக்கும்போதெல்லாம் இவங்களுக்கு முதுகெலும்பு எங்கே போச்சு? முதுகெலும்பு பெற்றவங்க தானே ஜெயலலிதா கூட இருக்கும்போது பேச முடியாது, இப்போ அண்ணாமலைக்கு எதிராக பேசுகிறாங்க. முதுகெலும்பு பெற்ற கோழைகள் தானே அவங்க. ஜெயலலிதா கூட அவர் தொடர்ந்து கூட்டணியில் இருந்துட்டு இருக்காரு. பட் எனக்கு இது ஆரம் வீரப்பன் எலெக்ஷனில் அத்தனை அதிமுக எம்எல்ஏக்களும் அவருக்கு கார் கதவை திறந்து விட்ட காட்சியை நம்ம பார்த்தோம். திருநெல்வேலி அந்த டேன் பாண்டியன் பண்ணதே ஜான் பாண்டியன் தான். எனக்கு நல்லாவே ஜான் பாண்டியனை தெரியும். பட் ஜான் பாண்டியன் இன்னைக்கு பாஜக கேண்டிடேட்டாக இருக்கிறாரு. பாஜகவுக்கு ஒரு வாக்கு வலிமை இருக்குது. இதை தாண்டி என்ன பேஸ் அங்கே இருக்க போகுது? ஜான் பாண்டியனுக்கு பேச தாண்டி
இல்லை, மோடி தான் வந்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கு வந்து இத்தனை ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கு, நீங்கள் தேவேந்திரர்கள் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
இமானுவேல் சேகரன் தியாகத்தை பேசுனது மோடி தான்.
ம்.
நான் நரேந்திரன் இவார் தேவேந்திரன் பேசுறது மோடி தான். தேவேந்திர குல வேளாளர்கள் ஒரு 15-20% வரை இருக்கலாம், 15% இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள ட்ரெடிஷ்னல் தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு, நான் பள்ளர்னு சொல்லக்கூடிய ஓட்டு போதுன்னு தன்னோட வேட்புமனுவிலே பள்ளர்னு கொடுத்து தான் அந்த திமுக கேண்டிடேட் வாங்கியிருக்காங்க. ஸோ இதுக்கும் ஒரு செக்ஷன் இருக்கிறாங்க. தேவேந்திர குல வேளாளருக்கு ஒரு செக்ஷன், பள்ளர்களே பாண்டியர்னு சொன்ன சீமான் தொண்டராட்டு இசை மதிமானவனும் அங்கே நிற்கிறாரு. ஸோ தேவேந்திர குல வேளாளர் ஓட்டில் கணிசமான பகுதி கிருஷ்ணசாமி நிற்கிறார். தேவேந்திர குல வேளாளரின் முதல் அடையாளமாட்டு 96ல் வெற்றி பெற்ற கிருஷ்ணசாமி நிற்கிறார்.
ஒரே சமயம்.
நான் கிருஷ்ணசாமி மேலே சில ரெசர்வேஷன்ஸ் இருந்தாலும் அவரோட மெரிட்டை நான் குறைச்சி மதிப்படலை. ஜான் பாண்டியனுக்கு எனக்குள்ள நட்பு பெருசாக இருந்தாலும் ஜான் பாண்டியனுக்குள்ள மைனஸுகளையும் நான் அதை லேக்கோனா, ஏதாவது கட்சி பலத்தில் ஜான் பாண்டியன் எங்கே இருக்கிறாரு, ஸோ அதையும் நான் இது பண்ணலை.
ம்.
ஸோ அங்கே வந்து பலமாக இருக்கிறது திமுக அணி தான். மதிமுக, காங்கிரஸ் எல்லாத்துக்கும் ஓட்டு இருக்குது.
கூட்டணி
விடுதலை சிறுத்தைகள் மையமாக உள்ள பறையர் ஓட்டுகளும் திமுக அணிக்கு தான் அதிக அளவு விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அணி பலம், அதிகார பலம் திமுக அணிக்கு தான் தென்காசியில் வாய்ப்பு.
தொடர்ந்து பேசுவோம் சார்.
விண்ணெஸ்எஸ் இது விண்ணெஸ்எஸ் காங்கேயம் முத்துவின் விண்ணெஸ்எஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் வின்எஸ்எஸ் பிராண்ட் அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் 1.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.